ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நீங்கள் பிரச்சனையால் சிரமப்படுகிறீர்கள். உதவிக்காக யாராவது கொடுக்கும் நல் உணர்வு தவிர எந்த நலமும் இல்லாமல் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு உதவி அளிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மிக முக்கியமாக உங்களுக்கு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதையே கொண்டு வரும்.
Aries romance.
இன்று உங்கள் பொறுமை சோதிக்கப்படும். அமைதியின்றியும் எரிச்சலாகவும் உணர்வீர்கள். மற்ற நாட்களைப் போன்றே உங்களை அமைதியாக வைத்துக் கொண்டு உங்கள் அன்புக்குரியவரின் மனம் புண்படாமல் நடந்து கொள்ளவும். இரவில் படுக்கச் செல்லும்போது கோபமாக இருப்பது நல்லதல்ல.
Aries career.
நீங்கள் வேலை இல்லாதவராக இருந்தால் இன்று நல்ல செய்தி வரக்கூடும். அது உங்களது கனவு வேலையாக இல்லாவிட்டாலும் உங்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் இருக்கும். சிறந்த வேலையை தேடும் அதே நேரத்தில் இந்த வாய்ப்பையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
Aries finance.
வீட்டில் இன்று அதிக செலவு உண்டாகலாம். வீட்டை புதுப்பிப்பதற்கு நீங்கள் விரும்பலாம். அதற்காக சரியான நேரம் இது. வீட்டை புதுப்பிக்க அலங்கார யோசனைகளை கேட்டறியவும். அதனால் வீட்டில் புது வாழ்வு ஏற்படும். ஆனால் செலவுகள் குறித்து கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை உண்டாகலாம்.
Aries health.
இன்று தலைவலி மற்றும் குறையும் மனசக்தியால் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் கவனமாக இருக்கவும். இது நீங்கள் இந்த நேரத்தில் சந்தித்து வரும் அதிக மன அழுத்தத்தின் காரணமாக இருக்கலாம். சிறு ஏமாற்றங்கள் தலைவலியை உண்டு பண்ணக்கூடிய அளவு மோசமானவை அல்ல.
Taurus overview.
உங்களுக்கு நெடுநாட்களாக கவலையையும் வருத்தத்தையும் அளித்து வந்த வழக்கு சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். கவனத்தை திசை திருப்பி வந்த விஷயம் முடிவுக்கு வந்துவிடும். உணர்ச்சி பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் வாழ்க்கையை மாற்ற இது சரியான தருணம்.
Taurus romance.
இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். தனிப்பட்ட பரஸ்பர ஆத்ம தேடலில் இருப்பது போல உணர்வீர்கள். இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொண்டு துணைக்கு வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருங்கள். அது உங்களது துணையை நெருக்கமாக்கும்.
Taurus career.
உங்களுடைய உத்தியோகம் செல்லும் திசை குறித்த சந்தேகங்களுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்கள். நல்ல உத்தியோகத்தில் நல்ல வேலையில் இருப்பவர்களை சந்தித்து ஆலோசனை பெறுங்கள். மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.
Taurus finance.
இன்று நன்கொடை ஸ்தாபனங்களுக்கு பண வரவு இருக்கும். அவர்களுக்கு நன்கொடைகளை, புதிய திட்டங்கள் ஆகியவை கிடைக்கலாம். உங்களுக்கு வருமானம் அதிகம் கிடைக்கும் வேலையை விட்டுவிட்டு மனித வாழ்க்கைக்கு சேவை செய்யும் வேலையில் சேரலாம்.
Taurus health.
உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் மிகவும் கட்டுக்கோப்புடன் இருப்பதை உணர்வீர்கள். உங்களைச் சுற்றியுள்ள மற்றவர்களும் இதை கண்கூடாக காண்பார்கள். மன அழுத்தமும் இன்று குறைந்து காணப்படும். எனவே இன்றைய தினத்தில் மன நிம்மதியோடு உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் மகிழ்ச்சியாக இருங்கள்.
Gemini overview.
இன்று வாழ்க்கையில் திட்டமிட்டு ஒழுங்குமுறையில் செல்ல விரும்பும் நாள். வாழ்க்கையில் நீங்கள் இன்று தெளிவான சிந்தனையுடனும் மதிப்புமிக்க செயல்திறனுடன் இருப்பீர்கள்.
வாழ்க்கையில் நீங்கள் எல்லா நிலைகளையும் கண்டு முடிவெடுக்க நிச்சயமாக இருங்கள்.
Gemini romance.
இன்று காதலின் ஒரு புனித மற்றும் சிறப்புணர்வை அனுபவித்து மகிழ்வீர்கள். இது நீங்கள் ஒரு புதிய உலகுக்குள் நுழைவதையும் புதிய உணர்வுகளை கண்டுபிடிக்கவும் உதவும். முதல் முறையாக காதல் செய்கையில் ஒரு அற்புதமான உணர்வு உங்களை ஆட்கொள்வதை காண்பீர்கள்.
Gemini career.
உங்களின் பணி வாழ்வை சிறப்பாக்க உங்களின் அறிவையும் புத்தியையும் உபயோகியுங்கள். உங்களின் உள் மனம் சொல்வதை நம்புங்கள்.
Gemini finance.
நீங்கள் செயல்படுத்த உள்ள திட்டங்களில் இன்று முன்னேற்றம் காண்பீர்கள். வருவாய் காரணமாக நீங்கள் நம்பிக்கையுடன் உள்ளீர்கள். வருவாய் அதிகரிப்பதில் மட்டுமின்றி அதை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் உங்கள் துறையை நவீனப்படுத்துவதில் இருக்கிறது.
Gemini health.
உங்கள் உடல்நிலை சற்று மோசமாக இருப்பதற்கான அறிகுறிகள் உள்ளன. சிறு சிறு நோய் தொல்லைகளால் அவதிப்படலாம். இவை எல்லாவற்றையும் ஒரே நாளில் தீர்க்க முடியாது. எனினும் ஒவ்வொன்றாக சிகிச்சை பெற்று குணப்படுத்தவும். உங்களுக்கு வைரஸ் காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுத்துக் கொள்வது நல்லது.
Cancer overview.
இன்று பேச்சுத் திறனும் விடாமுயற்சியும் பல தடைகளை வெற்றி கொள்ள உதவும். நெருக்கடி நிலையை தீர்க்க உதவும். விடாமுயற்சியின் பலனை இன்று உணர்வீர்கள். உங்களது திட்டத்தை வெற்றியடையோடு முடிப்பீர்கள். எந்த தடையையும் வெற்றி கொள்வீர்கள்.
Cancer romance.
இன்று உங்களின் நீண்டகால நண்பரிடமிருந்து காதல் அழைப்பு வருவதைக் கண்டு வியப்படைவீர்கள். நீண்ட காலமாக மெல்ல மெல்ல துளிர்விட்ட காதல் இன்று மலரும் நாள் வந்துவிட்டது.
Cancer career.
உங்களின் குறிக்கோள்களை உணர்ந்து அவற்றை எட்ட சீரிய முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இதற்காக பயணம் செய்ய வேண்டி வந்தால் அதை செய்து வாய்ப்புகளை பெற வேண்டும்.
Cancer finance.
இன்று வெளிநாட்டிலிருந்து வர்த்தக கூட்டாளி வந்திருப்பதால் நிதி அதிகமாக செலவாகலாம். அது தற்போது கடினமாக தோன்றினாலும் இதுபோன்ற செலவுகள் தவிர்க்க முடியாதது, தேவையானது. உங்களது பயணத்தை பயனுள்ளதாக நீங்கள் செலவு செய்யுங்கள்.
Cancer health.
உங்கள் உடல் நிலையும் மனநிலையும் இன்று நல்லபடியாக இருக்கிறது. புதிய உடற்பயிற்சிகள் மற்றும் விளையாட்டுகளில் ஈடுபடலாம். யோகா செய்யுங்கள். இந்த பயிற்சிகள் உங்களை எப்போதும் உங்கள் உடலை நலமுடன் வைத்திருக்கும்.
Leo overview.
குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவியும் ஆதரவும் அளிப்பதால் இன்று உங்களது சந்தோஷமும் உச்சகட்டத்தில் இருக்கும். இன்று சில கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கலாம். உங்களிடம் எதை கேட்டாலும் அதை செய்யுங்கள். அதை திறந்த மனதுடன் மகிழ்ச்சியாக செய்யுங்கள். ஏனென்றால் உங்களது குடும்பம் பதிலுக்கு எப்போதும் உங்களை ஆதரிக்கும். இன்று உங்களது குடும்ப வட்டாரத்திற்குள் நீங்கள் முக்கிய பங்காற்றுவதை எதிர்பார்க்கலாம்.
Leo romance.
இன்றைய தினம் உற்சாகமானதாக இருக்கும். உங்கள் துணைவர் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்து கொள்வார். சிறிது நேரத்தை ஒதுக்கி இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிடுவதால் உங்கள் காதல் உணர்வுகள் மீண்டும் உயிர் பெறும். இன்று இருவரும் மகிழ்ச்சியாக உலகை மறந்து இருப்பீர்கள்.
Leo career.
இன்று உங்களது உயர் அதிகாரியை ஈர்க்க அனைத்து வகையிலும் முயற்சி செய்ய வேண்டும். பதவி உயர்வு கிடைக்கும் நிலையில் இருந்தால் உங்களது மேல் அதிகாரியை ஈர்க்க இன்று சிறந்த நாள்.
பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உங்களது கடின முயற்சி கவனிக்கப்பட்டு அதனால் பலனடைவீர்கள்.
Leo finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட கால பலனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகள் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Leo health.
இதய நோய், இரத்த அழுத்தம் அல்லது இரத்த சர்க்கரை நோயால் அவதிப்படுபவராக இருந்தால் உங்கள் உடல்நலத்தில் இன்று நன்கு கவனம் செலுத்தவும். ஏனென்றால் இன்று இந்த நோய்கள் தொடர்பாக பிரச்சினை வர வாய்ப்புள்ளது. கவலைப்படாமல் மருத்துவரை சந்தித்து உடனடியாக சிகிச்சை பெறவும்.
Virgo overview.
உங்களது கல்வி மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற இது உகந்த நாள். உங்களது கல்வித் திறனை மேம்படுத்தவும் கல்வியில் நல்ல பலன்களை ஏற்படுத்தவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனதில் தெளிவும் புதிய தகவலை அறிவதில் மகிழ்ச்சியும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Virgo romance.
திருமணங்கள் குறித்த ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகி பலன் கிடைக்கும்.
Virgo career.
நீங்கள் பணிக்கான பயணம் மேற்கொள்ளலாம். அதனால் உங்கள் கவலை அதிகரிக்கலாம். பயன்தான் ஏற்படும். அங்கீகாரம் கிடைக்க ஆற்றலுடன் செயலாற்றுங்கள். வேலையில் முன்னேற்றம் உண்டாகும்.
Virgo finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Virgo health.
உங்கள் உடல்நிலை இன்று சுமாராகவே உள்ளது. எதிலும் ஆர்வமின்றி சோம்பல்தனத்துடன் காணப்படுவீர்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்ல வேண்டி இருந்தாலும் விருப்பம் இருக்காது. குறைந்தபட்சம் உணவு முறையையாவது சரியாக இருக்கிறதா என்று கவனத்துடன் செயல்படவும்.
Libra overview.
நீங்கள் கனவு காணும் வாழ்க்கையின் அம்சங்கள் சரியில்லாமல் இருப்பதாக உணர்வீர்கள். இன்று பகல் கனவு காண தயங்காதீர்கள். ஆனால் அதை எப்படி நிறைவேற்றுவது என்பது குறித்து கவனமாக ஆராயுங்கள். உங்களை எதுவும் தடுத்து நிறுத்தாது.
Libra romance.
உங்கள் உண்மையான உணர்வுகளை உங்கள் துணைவருக்கு தெரிவிக்கும் உங்கள் மனதின் ஆசை உங்கள் காதல் உறவில் ஒரு புதிய உத்வேகத்தை கொண்டு வரும். உங்கள் உணர்ச்சி உங்களை விடுபடுவதோடு உங்களுக்குள் பரிமாறிக்கொண்டிருந்த காதல் உணர்வுகளுக்கென பாதையையும் அமைத்துத் தரும்.
Libra career.
தொழில் தரப்பில் இன்று வெற்றி உண்டாகியுள்ளதால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். பிரயாணங்கள் ஏற்படலாம். உங்கள் சாதனையை நீங்கள் எடுத்துரைப்பீர்கள். உங்களது சக ஊழியர்கள் உடனான பேச்சுக்களுக்கு உடனடி பலன் இல்லாவிட்டாலும் அவர்கள் உங்களுடைய முயற்சிகளை கவனித்து வருகிறார்கள். அதற்கு பலன் கிடைக்கும்.
Libra finance.
இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானம் வரும். இது நிரந்தரமானது அல்ல. இது நீங்கள் முடித்துக் கொடுத்த திட்டப்பணிக்காக நீங்கள் பெறும் லாபம் மட்டுமே. எதிர்காலத்தில் பொருளாதார பிரச்சனைகளை தடுப்பதற்கு நீங்கள் இந்த பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும்.
Libra health,
உங்கள் உணவு பழக்கத்தை இன்று மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உடற்பயிற்சி கூடத்துக்கு சென்று முறையான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
Scorpio overview,
உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அர்த்தமுள்ள அறிவுரைகளை கேளுங்கள். உங்களது உள் உணர்விலும் கவனம் செலுத்துங்கள். இது நல்ல பலனை தரும். நீங்கள் நல்ல தேர்வுகளை செய்யக்கூடிய திறமையுடன் இருக்கிறீர்கள்.
Scorpio romance,
திருமணமானவருடன் அல்லது வேறு ஒருவருடன் நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தால் கவனமாக செயல்படவும். சரியான தேர்வு செய்யவும். இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே இருக்காது என்பதால் உங்களது முடிவில் உண்மையாக இருங்கள்.
Scorpio career,
இன்று உங்கள் உழைப்புக்கேற்ற வெகுமதிகள் கிடைக்கும். மாணவராக இருந்தால் பரீட்சை குறித்து ஆவலாக இருப்பீர்கள். கடினமாக உழைத்திருப்பதால் வெற்றி நிச்சயம். திருப்தியான முடிவு கிடைக்கும்.
Scorpio finance,
எல்லா வகையிலும் மகிழ்ச்சியான மற்றும் சிறப்பான தினம் காத்திருக்கிறது. நீங்கள் நீண்ட நாட்களுக்கு முன்னால் செய்த மூலதனத்திற்கான பலன் இன்று கிடைக்கும். நீண்ட காலத்திற்கு முன் நீங்கள் மறந்து போன நிதி பரிவர்த்தனையின் பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த செய்தி ஒரு ஆச்சரியமாக உங்களுக்கு வரும்.
Scorpio health,
உடல் எடை அதிகரித்து வந்தால் உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். நல்ல உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளவும். அதிக வேலை செய்யவும். ஏமாற்றமடையாமல் குறிக்கோளை எட்டவும்.
Sagittarius overview,
இன்று நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்டு உங்களை விட சிறந்த பரம்பொருளை உணருங்கள். அது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும்.
Sagittarius romance,
உங்கள் திருமணம் நடப்பதாக இருந்தால் ஏதேனும் ஏமாற்றங்கள் குறுக்கே வராமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் உங்கள் காதலில் தடைகள் இருப்பது தெரிகிறது. கிரகங்கள் சாதகமின்றி இருப்பதால் தொல்லைகள் உண்டாகலாம். முடிந்தவரை சமாதானமாக போக முயலவும்.
Sagittarius career,
நீங்கள் ஹோட்டல் அல்லது விருந்தோம்பல் துறையில் இருந்தால் நிறுவனத்தின் வெற்றியை மேம்படுத்தும் வழிகளை காண்பீர்கள். நிறுவன நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்படும் முயற்சிகள் நல்ல பலனை தரும்.
Sagittarius finance,
வர்த்தகத்தில் பின்னடைவு ஏற்படலாம். எனினும் இது நெடுங்கால வர்த்தக நலனை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்துங்கள். திறன் படைத்த ஆர்வமுள்ள நபர்களுடன் இணைந்து வர்த்தகத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லுங்கள்.
Sagittarius health,
அஜீரணம் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு முறையை மாற்ற வேண்டும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கவும்.
Capricorn overview,
இன்று நீங்கள் செய்யும் அனைத்திலும் பொறுமையும் உறுதியும் இருக்கும். உங்களது இந்த அமைதியான உறுதியான நடத்தை அனைவரையும் கவரும். மன முதிர்ச்சியுடன் சூழ்நிலையை கையாளும் உறுதியான நபராக உங்களை அது ஆக்கும்.
Capricorn romance,
உங்கள் துணைவர் செய்த ஏதேனும் ஒரு காரியத்தால் சற்றே ஏமாற்றமடையலாம். அதை நினைத்து வருந்த வேண்டாம்.
அவை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப இல்லாமல் போனாலும் உங்கள் உறவுமுறை சுமூகமாக இருக்கவென அதை மன்னித்து மறந்துவிடுவதுதான் நல்லது.
Capricorn, career.
இந்த திரைப்படத் துறையில் இருப்பவர்கள் அல்லது அதில் சேர விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிட்டும். இந்த துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவக்கூடும். இந்த உதவிக்கு நன்றி தெரிவியுங்கள். இந்த முன்னேற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn, finance.
பணம் சம்பாதிப்பது, உங்கள் தொழிலை மேம்படுத்துவது உங்கள் முதன்மையான சிந்தனையாக இருக்கும். இது குறித்த உங்கள் மதிப்பீடுகள் தொடர்ந்து கவனம் செலுத்துங்கள். சிறு தடைகள் ஏற்பட்டாலும் வருந்தாதீர்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள்.
Capricorn, health.
இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். உங்களுக்கு மன அழுத்தங்கள் இருந்தால் அஜீரண பிரச்சனை அதிகமாகாத வகையில் உண்ணவும். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். மது அருந்துவதையும் தவிர்க்கவும்.
Aquarius, overview.
இன்று பணி மற்றும் இல்லம் ஆகியவற்றின் பல தரப்புகளில் நெருக்கடி உண்டாகலாம். பலர் பதில் பெறுவதற்காக உங்களிடம் வரக்கூடும். மனதை ஒரு நிலைப்படுத்தி கடமைகளில் முக்கியமானது எது என்பதை அறியவும். பொறுப்புள்ளவராக உண்மையாக இருப்பது இன்று ஒரு சவாலாக இருக்கும்.
Aquarius, romance.
இன்று நண்பர் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசையை தெரிவித்தால் குழப்பமாக இருப்பீர்கள். அதில் ஈடுபடுவதால் நட்பு பாதிக்கப்படக்கூடும் என்று நீங்கள் நினைக்கலாம். சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். உள் உணர்வை நம்புங்கள்.
Aquarius, career.
இன்று பணி உங்களுக்கு சவாலாக இருக்கும். புதிய திட்டங்களால் ஆயாசமாக உணரலாம். அனைத்தையும் சமாளியுங்கள். இலக்குகளை எட்டினால் பதவி உயர்வு கிடைக்கும்.
Aquarius, finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்வது நல்லது. உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளைப் பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Aquarius, health.
உங்களுக்கு இன்று காய்ச்சல் ஏற்படும் சூழ்நிலை உள்ளது. எனவே உங்கள் உடல் நலத்தில் இன்று கவனம் செலுத்துங்கள். அதிக காய்ச்சல் இருந்தால் நன்கு ஓய்வெடுக்கவும். கவனமாக பார்த்துக் கொண்டால் நோய் பாதிப்பிலிருந்து விடுபடலாம்.
Pisces, overview.
இன்று உங்கள் குடும்பத்தினருடன் கூடியிருப்பதன் மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்கள். அவர்களுடன் ஒன்று சேர்ந்து மகிழ இன்று நல்ல நாள். எல்லோரும் இதை அனுபவிப்பார்கள். இன்றைய நாளின் மகிழ்ச்சியை குடும்பத்தின் எல்லா வயதினரும் உணர்ந்து நினைவில் கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
Pisces, romance.
உங்கள் வாழ்நாளிலேயே மிகச்சிறந்த டேட்டிங்கிற்கு உங்களில் பெரும்பாலானவர்கள் செல்வீர்கள். நடனமாடி மகிழ்வீர்கள். ஒன்றாக இணைந்திருப்பதன் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். காதலுக்கான உங்கள் வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதால் அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவித்து மகிழுங்கள்.
Pisces, career.
இன்று பணியில் நேரவிருக்கும் ஒரு நெருக்கடியை தவிர்க்க தகுந்த நேரத்தில் சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் உயரிய குறிக்கோள்களை அடையும் பொருட்டு இந்த குழு மனப்பான்மையை பாதுகாத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களின் வலுவான உறுதிப்பாடுகள் மற்றும் முடிவெடுக்கும் திறன்களை உபயோகித்து வழக்கத்திற்கு மாறான சவாலான நிலைமைகளை சுலபமாக எதிர்கொள்ளுங்கள்.
Pisces, finance.
இன்று நீங்கள் வங்கிகளிடம் கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்க வேண்டாம்.
Pisces health.
சிற்றுண்டிகளை தவிர்த்து பழங்களை சாப்பிடுவதால் வயிற்று பிரச்சினை தீரும். உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கவும். சுகாதாரமற்ற சாப்பாட்டை தவிர்க்கவும்.